எடுத்துக்கட்டி ஊராட்சி, மேமாத்தூர் ஊராட்சி உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபா கூட்டம் ஆர்வத்துடன் பங்கேற்ற பொதுமக்கள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் எடுத்துக்கட்டி சாத்தனூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இன்று நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பைலட் தலைமையில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊர் நல அலுவலர் நிலை 1 தேவேந்திரன் மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சியில் அடிப்படை தேவைகள் குறித்து பேசப்பட்டது. முக்கிய தீர்மானம் இயற்றப்பட்டது. அதேபோன்று மேமாத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் நடைபெற்ற கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலாளர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சியில் அடிப்படை தேவைகள் குறித்தும் பேசப்பட்டு தீர்மானம் இயற்றப்பட்டது.
கிராம ஊராட்சியில் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று கிராம சபையில் தீர்மானம் பொருள் கீழ்கண்டவாறு சேர்க்க: திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையில் எடுத்துக்கட்டி ஊராட்சி திட மற்றும் திரவ கழி.
அதெல்லாம் என்ன பண்ணி கவுத்து வச்சிருக்கோம். இந்த பழைய இது இருக்கும், டயர் இருக்கும், டயரில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்து அப்புறப்படுத்திடுவோம் ஓரமாக வச்சுருவோம். அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் அந்த மொட்டு வந்து மலராது.
பிரமிடு தான். பிரமிடு.